Hi guys.
Hello friend, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? Welcome to our channel, Pinky <laughs> Okay, இன்னைக்கு நாங்கள் லாஸ்ட் டைம் ஷார்ட்ஸ் போட்டிருந்தப்போ நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்தையுமே நான் கலெக்ட் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன்.
and Oliver.
அதுதான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ண போகிறோம். So we gonna answer all the questions they have asked.
Yes.
So <laughs> Yeah, many questions.
So good. Many questions.
So ஒவ்வொன்றா போகலாம். First question, what is our name? என் பேர் வந்து பிரியங்கா. ஆனால் வீட்டில் பிங்கின்னு கூப்பிடுவாங்க. அதனால நான் வந்து என் சேனலுக்கு பிங்கின்னு பேர் வச்சுருக்கேன்.
My name is Olivier, but I'm using Oliver on the channel to make it simple because Olivier is a French name, so it is hard for some people to pronounce it.
Yeah, இவங்க பேர் வந்து ஒலிவியே அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃப்ரெஞ்ச் நேமு. பட் ஆனால் இங்கிலீஷில் வந்துட்டு அதை ஓலிவர்னு சொல்லுவாங்க. Okay, they're asking from which country we are from and the city. So எந்த கண்ட்ரியில் நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கோம், எந்த சிட்டி அந்த மாதிரி கேட்குறீங்க. நான் வந்து ஈரோடு.
I'm from country is Rwanda, city is Kigali.
So இவங்க வந்து ருவாண்டா. நிறைய பேர் வந்துட்டு உகாண்டா அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. உகாண்டா வேற, ருவாண்டா வேற. நானும் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியாது. ருவாண்டா, RWANDA, அது வேற வேற கண்ட்ரி. அங்கே வந்து கேபிட்டல் கிகாலி. அது அங்கேருந்து தான் இவங்க வர்றாங்க. So they asked like, where are we now?
Oh,
எங்கே நாங்கள் கரண்ட்டாக இப்போ இருக்கோம்?
Oh, okay. <laughs> We are in Poland and the capital city, which is Warszawa or Warsaw.
நாங்கள் வந்துட்டு இப்போ கரண்ட்டாக போலாண்டில் இருக்கோம். அதாவது கேபிட்டல் சிட்டி வார்சோ அப்படின்னு சொல்லுவாங்க. வார்ஷாவா இந்த நாட்டு மொழிப்படி. அங்கே இருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நாங்கள் யூஎஸில் இருக்கோமா இல்லை வேறு எங்கேயோ பாரிஸில் இருக்கோமா அந்த மாதிரி. நாங்கள் வந்து போலாண்டில், யூரோப்பில் இருக்கோம். டைம் டிஃப்ரென்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. இந்தியாவுக்கும் எங்களுக்கும் வந்துட்டு 5 மணி நேரம் 30 நிமிஷம் வந்து டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் எங்களுக்கு முன்னாடி போவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது எங்களுக்கு 12 மணினா, மத்தியானம் 12 மணினா உங்களுக்கு ஈவினிங் 5:30 அந்த மாதிரி இருக்கும், சாயங்காலம்.
So I have to tick also this one.
<laughs> Yeah, and எல்லாரும் வந்து qualifications, they're asking about qualifications like education, என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னு கேட்குறீங்க.
I finished my master's in computer networks.
Bachelors?
Bachelor's was in information technology, IT.
இவங்க பேச்சுலர்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர்ஸ் வந்துட்டு what?
Computer networks.
Computer network. Masters வந்துட்டு கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸில் பண்ணாங்க.
Networking, actually. Yeah.
நான் வந்துட்டு பேச்சுலர்ஸ் வந்து இந்தியாவில் மகாராஜா காலேஜில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பண்ணேன். மாஸ்டர்ஸ் போலாண்டில் வந்துட்டு டெலிகம்யூனிகேஷன் பண்ணேன்.
Tick.
Ton. So job, என்ன வேலை இப்போ நாங்கள் பார்த்துட்ருக்கோம் அப்படின்றது கேட்குறாங்க. What is the current job?
I'm working as Security engineer, cyber security department.
இவங்க வந்து சைபர் Security இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. நான் வந்துட்டு குளோபல் ஐடி சிஸ்டம் எக்ஸ்பர்ட்டாக ஒர்க் பண்ணுறேன். சில பேர் வந்துட்டு நான் ஹவுஸ் ஒய்ஃபான்னு கேட்குறீங்க. நோ, நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். மாஸ்டர்ஸ் படித்து முடிச்சுட்டு நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து 9 to 4 work பண்ணுறோம். அது டைமிங்கு. அடுத்து தான் நாங்கள் வந்து யூடியூப் வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ நான் ஹவுஸ் ஒய்ஃப் கிடையாது. Yeah, so that this question is done. எங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, பாப்பா நீ வந்து மெச்சூர்டாக பேசுகிற, உங்களோட ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. What is our age?
I'm old. <laughs>
<laughs> What is your age?
So I'm old enough to be ashamed to mention my name, so my age, but I'm 34.
அவங்க வந்து 34 வயசு அவங்களுக்கு. எனக்கு வந்து 29.
So young, eh?
29, 29 is so young.
Yombode.
<laughs>
Yombode. Yambode is young, right?
29.
Okay, it is not like a Tamil language.
Okay, அடுத்த கேள்வி வந்துட்டு என்னோட ஃபேமிலி எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்க. அப்பா வந்து இந்தியாவில் இருக்காங்க, அம்மா வந்து வேற கண்ட்ரியில் இருக்காங்க. தங்கச்சி வந்துட்டு ஃபிசியோதெரபிஸ்ட். அவங்க வந்து கல்யாணம் பண்ணி சவுதியில் இருக்காங்க.
So you're even saying that the professional of yours.
Yeah, they asked. And also they are asking about your mother tongue.
Ah, okay.
இவங்க என்ன தாய்மொழி அப்படின்னு கேட்டீங்க.
Okay. My mother tongue is Kinyarwanda, and my parents are in Rwanda.
இவங்க பேரண்ட்ஸ் வந்து ருவாண்டால இருக்காங்க. இவங்களோட மதர் டங் வந்து கின்யா ருவாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ஊர் ருவாண்டா தானே, so Kinyarwanda. They're asking about how many siblings, like இவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
In total, we are 7. <laughs> So I have a sister.
Okay, total வந்துட்டு கூட பிறந்தவங்க இவங்களையும் சேர்த்து 7 பேர். அப்பா அம்மா வந்து அவங்களையும் சேர்த்தோன்னா 9 பேர். ஆனால் அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க.
He passed away, right? That's what you said.
Yep. So,
Tick.
they are asking me that whether I have visited Rwanda or not. Like கேட்டிருந்தீங்க, நான் வந்து ருவாண்டாக்கு போயிருக்கேனா, இவங்க ஃபேமிலியை நான் பார்த்துருக்கேனா அப்படின்னு. இது வரைக்கும் இல்லை. பட் because இந்த வருஷம் போக வேண்டியதாக இருந்தது. நான் போன வருஷம் கல்யாணம் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் போக வேண்டியதாக இருந்தது. பட் ஆனால் என் தங்கச்சிக்கு கல்யாணம் இருந்ததுனால, கல்யாணம் இருந்துச்சு, அதனால் நாங்கள் மே வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தோம். அதனால ருவாண்டா போகல. ஸோ நாங்கள் அடுத்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
Mm-hmm. Next question.
So they asked when was our wedding? When did we get married?
Yeah, it was in 2023 in October 11.
Last year வந்துட்டு
Oh, I still remember.
எப்போ கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்க. லாஸ்ட் இயர் அக்டோபர் 11th அப்போ வந்து கல்யாணம் நடந்துச்சு எங்களுக்கு.
Mm-hmm.
Okay, India இவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. They asked like, have you visited India?
Ah, yes, yeah. I visited India May 2024 this year, and yeah, we went to Kerala, right? Yes, yeah, Kerala. Yeah. So we are
How was your experience?
good. I like it. Very hot. Very spice food. Yeah, so, but I like so.
What about the food? How you felt?
Food mostly I was eating
Paratha.
Parota and the curry, like chicken curry. So mostly that is what I was eating. But food, it is amazing. It's yummy, to be honest. Yeah, I can say like authentic the taste, because if you are eating here in the restaurant in Poland and also you go to India, you feeling like a different taste. Yeah,
So இவங்க வந்து இந்தியாவுக்கு இந்த வருஷம் மே மந்த் அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தோம் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு. அப்போது இவங்களுக்கு வந்து இந்தியா வந்து எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. நம்மளுக்கு தெரியும்ல, அந்த டைமில் நம்மளுக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்கும்,
yeah, rombo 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 hot.
அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இவங்க சொன்னாங்க இந்த போலாண்ட்லேயும் அப்படி இல்லை, அந்த அளவுக்கு ஹாட்னஸ் ருவாண்டாலையும் கிடையாது, அந்த அளவுக்கு ஹாட்டாக இருந்துச்சு. ஃபுட்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாங்க. வேற வேற ரெஸ்டாரண்ட்லலாம் போய் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட். ஏன்னா நானுமே வந்து அங்கே உள்ள சாப்பாடை மிஸ் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டோம். ஆனால் என்ன ஸ்பைசி அந்த காரம் தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ப்ளஸ் ஆனால் இவங்க வந்து இங்கே ரெஸ்டாரண்ட், இந்தியன் ரெஸ்டாரண்ட் போயிருக்கோம், நம்ம ஊர் மாதிரி கிடையாதுல்ல இங்கே. அப்போ அங்கே வரும்போது இவங்களுக்கு வந்து அந்த ஃபுட்டு வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. Do I speak Kinyarwanda? அதாவது நான் வந்து இவங்க மொழி பேசுவேனா, எப்பயுமே வந்து இவங்க தான் தமிழ் பேசுகிறாங்க, ஸோ நான் அவங்க மொழி பேசுவேனா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
So prove them then, prove that you can speak in Rwanda. The one you know.
But who is going to understand?
I translate, it's okay because the one I'm gonna watch this, so why not?
நான் வந்துட்டு இவங்க மொழி பேசுவேன், ஆனால் ரொம்ப கிடையாது, கம்மியாக, ரொம்ப கம்மியாக. அதாவது அவங்க அம்மா கிட்ட, மற்றவங்க கிட்ட, அவங்க இதில் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க, அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் மற்ற வேற ஏதாவது விஷயங்கள் பேசணும் அப்படின்னா அவங்க ஃபேமிலியோட. மற்றபடி வந்து அவங்க எப்படி இருக்காங்க, சாப்பிட்டாங்களா, என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அவங்க மொழியில நான் பேசுவேன் அவங்க கிட்ட.
Yeah, amakuru.
Amakuru ni meza.
Okay, wariye?
Yego.
Okay, good.
<laughs> You are testing me.
Yes, if you still remember.
Okay. So how my in-laws are treating me?
Good.
I have to tell that.
That is the answer because even me, I know.
<laughs> எப்படி வந்து என்னோட மாமியார் வீட்டு சைடில் இருக்கவங்களாம் எப்படி என்ன ட்ரீட் பண்ணுறாங்கன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப சூப்பராக ட்ரீட் பண்ணுறாங்க. இப்போ என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப பாசமாக, வேற நாட்டு பொண்ணு நம்ம பையனை கல்யாணம் பண்ணியிருக்கா, அப்புறம் ரொம்ப பாசமாக நடத்துகிறா அப்படின்ற போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே என்கிட்ட வந்து பேசுவாங்க. சம்டைம்ஸ் வந்து இவங்க யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அங்கேருந்து இங்கே வர்றாங்க அப்படின்னா எனக்கு வந்து ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஸ்லிப்பர்ஸ் அந்த மாதிரி அவங்க நாட்டு இதெல்லாம் அனுப்பிவிடுவாங்க எனக்கு. எனக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்றது. சாப்பாடுமே இப்போ சில இதில் அவங்க சாப்பாடு இருக்கும்ல, அந்த மாதிரியும் வந்து எனக்கு அனுப்பிவிடுவாங்க. ஸோ அந்த விதத்தில் நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன். அவங்களே எப்போ வருவீங்க வருவீங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் பிளான் பண்ணுறோம்.
Okay, tick.
So they were asking about your food and what you eat, like in your country, like that. அதாவது இவங்களோட சாப்பாடு எப்படி அவங்க ஊர்ல அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
Almost everything. Rice, potato, sweet potato, beans, cassava, ugali. How can I say it? Like cassava flour, and you mingle it.
ம் ம்
What is like pumpkins? We have like yeah, corn.
யா, இவங்க வந்து அதாவது எல்லா கண்ட்ரியுமே வந்து நம்ம நாட்டில் என்ன அதிகமாக விளையுதோ அதுதானே நம்ம சாப்பிடுவோம். இவங்க இதில் வந்து இந்த கிழங்கு வகைகள் வந்துட்டு அதிகமாக விளையும். அதாவது சீனி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, அப்புறம் அந்த வாழைப்பழம், இந்த மாதிரி எல்லாம் வந்து பம்கின் அந்த மாதிரி வந்து நிறைய அதிகமாக விளையும். ஸோ அதனால அவங்க வந்து அதிகமாக எடுத்துப்பாங்க. இவங்க வந்துட்டு என்ன சொல்றது, அந்த மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அதை வந்து பொடி பண்ணி அதை கூழ் மாதிரி கரைச்சி அதை வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துப்பாங்க. மரவள்ளி கிழங்கோட அந்த இலை இருக்குல்ல, அதை வந்து கறியோட போட்டு குக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவாங்க. So someone asked me what is my favourite African food.
Mm. Mm-hmm.
So ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு எது வந்து ஆஃப்ரிக்கன் ஃபுட்டில் எந்த இது வந்து ஃபேவரட், எது பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்ன பிடிக்கும் அப்படின்னா அந்த மரவள்ளி கிழங்கோட இலை இருக்குல்ல, அதை வந்து குழம்புல, சிக்கன் குழம்புல போட்டு மிக்ஸ் பண்ணி அது ரொம்ப நேரம் சமைப்பாங்க. அது வந்து எனக்கு பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு. அதுவும் அப்புறம் உகாலி, அதாவது உகாலின்னா அதான் சொன்னேன்ல, மரவள்ளி கிழங்கு பவுட்ரு பண்ணி ஒரு மாதிரி நம்ம இந்த ரவைலாம் செஞ்சால் கெட்டியாக வரும்ல, அந்த மாதிரி எடுத்து அதை எடுத்து இப்படி தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க.
Mm.
அது வந்து எனக்கு பிடிக்கும்.
எங்கே நாங்கள் வந்து செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
Mm.
Where we are going to settle?
I would say now is important because we have invested like our money, everything here, buying a house here. So obviously now we are trying to settle here.
நாங்கள் வந்துட்டு போலாண்டில் தான் செட்டில் ஆகலாம் அப்படின்னு இருக்கோம். Because இவங்க வேறு கண்ட்ரி, நான் வேறு கண்ட்ரி. ஸோ ரெண்டு பேரும் வந்து இங்கே நாங்கள் ஒரு 5 வருஷம் இங்கே இருந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது இந்த கண்ட்ரியில் அப்படின்னும் போது இங்கே செட்டில் ஆகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். Someone also asked like if you don't have job in Poland, where you guys will move? India, Rwanda and settle where?
Whenever you find a job, we settle there. So
இவங்க என்ன சொல்கிறாங்க, சில ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இங்கே போலாண்டில் வந்து வேலை கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த கண்ட்ரியில் போய் செட்டில் ஆவீங்க? ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வேறு வேறு கண்ட்ரி. ஸோ இவங்களை கேட்டால் எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே போவோன்றாங்க. என்ன கேட்டால் எனக்கு வந்து ருவாண்டாவில் போய் செட்டில் ஆகணும், அவங்க ஃபேமிலி சைடு அங்கே இருந்து செட்டில் ஆகணும் அப்படின்றது தான் ஆசை.
next,
Is this our own car and house?
someone asked that question.
Yes. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இது வந்து எங்கள் ஓன் ஹவுஸா, அதாவது சொந்த வீடா சொந்த காரா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம், இது வந்து எங்கள் சொந்த வீடு சொந்த காரு. நாங்கள் கல்யாணம் முடிஞ்ச கையோடு நாங்கள் வந்து வீடு லோன், அதாவது லோன் எடுத்து காரும் இதுவும் வாங்கிட்டோம். ஏன்னா சிட்டிக்குள்ளே வந்து வீடு வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அவுட்டரில் பார்த்தோம். ஸோ அவுட்டரில் டிரான்ஸ்போர்ட் வசதி வந்து அவ்வளோ கிடையாது. ஸோ அதுக்காக கார் தேவைப்பட்டுச்சு, அதனால் காரும் வாங்கினோம்.
How do you call a car in Tamil? Car.
நல்ல கேள்வி.
Oh my goodness.
I don't know.
Okay, next <laughs> next question.
என்ன அவமானப்படுத்துறீங்க.
Yeah, I'm testing her actually. Okay.
இவங்க கல்ச்சர் பற்றி கேட்டிருந்தீங்க. What is your culture?
What is
At least say some like something like special they can understand.
maybe okay, maybe I can talk about like a wedding, right? So in our culture, like I know like specifically the one which is differ from us. It's like for us, like a men's side, they are the one to give like a dowry to girls' side. So mean that if I would have married like a one and one, I would be the one to give a dowry.
So what you guys will give as a dowry?
So what are you going to give us?
No, what you guys will be giving as the
I came to know like, ah, okay, that one it is a discussion between like two families. So according to what they have, but back in days they used to give cows, but now they're giving money. So then there's also no figure, so they just discuss.
So அதாவது இவங்க கல்ச்சரில் வந்து ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் நம்ம ரெண்டு பேர் நம்ம நாட்டுக்கும் இவங்க நாட்டுக்கும் அப்படின்னா யார் வரதட்சணை கொடுக்கறது. அதாவது இவங்க நாட்டில் வந்துட்டு மாப்பிள்ளை சைடு தான் வந்து வரதட்சணை கொடுக்கணும். நம்ம நாட்டில் பொண்ணு வீட்டு சைடுல இருந்து கொடுப்பாங்க, அப்படி தானே? இவங்க வந்து இப்படிதான் நம்மள மாதிரி தான் உட்காந்து பெரியவங்கெல்லாம் பேசி என்ன கொடுக்க போறாங்க என்னன்றதை வந்து அப்படி முடிவு பண்ணி வரதட்சணை வந்து மாப்பிள்ளை வீட்டில் சைட்ல இருந்து கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து முன்னாடி காலத்தில் அவங்க வந்து அவங்க மாடுகள் வந்துட்டு கொடுத்தாங்க வரதட்சணையாக. இப்போ வந்து மணி, எவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. பட் ஆனால் அதுவுமே வந்துட்டு அவங்களுக்கு வசதியை பொறுத்து தான். அது வந்து கட்டாயம் அப்படின்றது கிடையாது.
Okay, next.
So how we manage money in Poland? எப்படி நாங்கள் வந்து மணியை வந்து காசை வந்து மேனேஜ் பண்ணுறோம் போலாண்டில் அப்படின்றத வந்து கேட்டிருந்தாங்க.
We don't have money to manage. <laughs> Eat less, save a lot.
நாங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறோம். ஸோ அதனால் வந்து எங்களால் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியுது. ரெண்டு பேரும் சம்பாதிச்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி அப்படி அப்படி போகிறதுனால ஓகேவா இருக்கு. Okay, how he adapted like to Indian food? அதை எப்படி அவங்க வந்து இந்தியன் ஃபுட்டுக்கு அடாப்ட் ஆனாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
I can say like it was fast, fast, but because it is good, it is fast to like and also adapt. But because it is spicy, it take time also, to get used with the spiciness. But being like yummy.
நம்ம கிட்ட வந்து நிறைய வகைகளான சாப்பாடு இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு டேஸ்டாக இருந்தால் எந்த சாப்பாடாக இருந்தாலும் எந்த நாட்டு சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு வந்து இது இப்படிதான் இருக்கணும், ஏன் நாட்டு சாப்பாடு தான் அப்படி கிடையாது. அதனால வந்துட்டு அவங்களுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆக முடிஞ்சது. என்ன அந்த காரத்தோட லெவல் தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணுறது ஏற்றுறது அந்த மாதிரி நான் அவங்கள்ட்ட வந்து பார்த்துப்பேன்.
Next.
அடுத்தது ஃபேவரட் யூடியூபா?
Mm.
யார் யூடியூப் சேனல்ஸ் நிறைய இருக்குல்ல, அதுல எங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
For me, I can say those one for cooking, like Samir.
சமையல்.
Yeah, because that one I'm watching like that one like almost like every day. The one to cook.
இவங்களுக்கு வந்துட்டு சமையல் வீடியோஸ் வந்து பார்க்க பிடிக்கும். அதனால அவங்க வந்து அடிக்கடி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சமையல் வீடியோஸ் பார்ப்பாங்க. இந்தியன் சமையல் வீடியோ சம்டைம்ஸ் வந்து பார்த்துட்டே இதை நான் உனக்கு சமைச்சு தரவா அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணி சமைச்சு தருவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈகர் இருக்கு அவங்களுக்கு. அதனால அவங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக தரல. எனக்கு ஃபேவரட் யூடியூபர்னா மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்துட்டு ரொம்ப கைண்ட், அவங்க வந்து ஏர்ன் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து அவங்க மக்களுக்கும் அவங்களுக்கு வர்றதை மக்களுக்கும் செய்கிறாங்க.
Yeah.
ஸோ அந்த மோட்டிவ்ல தான் நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது.
Mm, yeah.
அதனால அவங்கள வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.